Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பெண்களே கல்லுப்பு ஜாடியை இப்படி வைத்தால் மகாலட்சுமி வெளியேறி விடுவாள், பணம் கையில் தங்காது, பண கஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே வீட்டில் பெண்கள் கொஞ்சம் கவனம் குறைவாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் ஒரு விதமான அந்த கஷ்டங்கள் ஏற்படும், பண பிரச்சனைகள் ஏற்படும். அந்த மாதிரி தவிர்ப்பதற்கு பெண்கள் சமையலறையில் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது இந்த கல்லுப்பு ஜாடி அப்படின்றது மகாலட்சுமி தங்கும் ஒரு இடமாக, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருளாக இந்த கல்லுப்பு பார்க்கப்படுகின்றது. அத்தகைய கல்லுப்பு ஜாடியில் இந்த தவறுகளை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த மகாலட்சுமி வெளியேறி விடுவாள். உங்கள் வீட்டில் அந்த லட்சுமி கடாட்சமும் வெளியேறிவிடும். இதுவே உங்கள் வீட்டில் அந்த தரித்திரம் ஏற்படுவதற்கும் அந்த பணம் நகை சேராமல் இருப்பதற்கும் கடன் பிரச்சனைக்கும் கூட ஒரு காரணமாக அமைந்து விடலாம். அதனால் இந்த கல்லுப்பு ஜாடியில் இந்த என்ன மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் உள்ள சமையல் அறைக்கும் நமது அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் நிச்சயமாக தொடர்பு இருக்கின்றது. ஏன்னா எந்த வீட்டில் அந்த சமையலறை அப்படின்றது சுத்தமாக இல்லாமல் அசுத்தமாக இருக்கின்றதோ அங்கு உங்கள் வீட்டில் அந்த தரித்திரம் அப்படின்றது குடியேறிவிடும். அந்த சீதேவி வெளியேறி மூதேவி குடிவர்றதற்கு அது ஒரு காரணமாகவும் அமைந்துவிடும். அதனால் அந்த சமையலறை சுத்தம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பு வைக்கும் இடமும் சரி, அந்த கல்லுப்பு இருக்கின்ற ஜாடியும் சரி, மிக மிக சுத்தமாக நம்ம வைத்து கொள்ள வேண்டும். அதில் என்னென்ன தவறுகளும் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு ஜாடி சுத்தமாக இருக்க வேண்டும். அது பிளாஸ்டிக்லாம் நீங்கள் கல்லுப்பை போட்டு வைக்கக்கூடாது. ஒரு கண்ணாடி ஜார் அல்லது இந்த மாதிரி செராமிக் ஜாடியில் தான் நீங்கள் கல்லுப்பை வைக்கணும். அந்த கல்லுப்பு ஜாடியை நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை சுத்தப்படுத்தி அதற்கப்புறமா நீங்கள் கல்லுப்பை கொட்டி வைக்கலாம். அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு ஜாடி எக்காரணம் கொண்டும் திறந்து இருக்கக்கூடாது. அதை நீங்கள் வாட்டுக்கு மூடியை எடுத்துட்டு மூடி இல்லை உடஞ்சிருச்சு அப்படின்றதுனால அப்படியே திறந்து வைக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் கல்லுப்பு ஜாடியை திறந்து வைத்து உங்கள் வீட்டில் பயன்படுத்தி வரும் பொழுது உங்கள் வீட்டில் கடன் சுமை அதிகமாகும். அதே போல் பண வரவு அப்படின்றது இருக்காது. அந்த மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படும் இந்த உப்பு ஜாடி எப்பொழுதும் மூடிதான் இருக்க வேண்டும். தேவைப்படும் போது அந்த ஜாடியை திறந்து பயன்படுத்திவிட்டு உடனடியாக அந்த ஜாடியை மூடிவிட வேண்டும். அந்த கல்லுப்பு ஜாடி திறந்தபடி இருந்தால் உங்கள் வீட்டில் அந்த கல்லுப்பில் வாசம் செய்யும் மகாலட்சுமி உங்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்வார்கள் அப்படின்றது ஒரு அர்த்தம். அதனால் எப்பொழுதுமே அந்த கல்லுப்பு ஜாடி மூடி இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா, அந்த சமையல் செய்யும்போது பெண்கள் வந்து ஒரு பொருளை தொட்டு விட்டு அப்படியே கல்லுப்புக்குள்ளே கையை விட்டுருவாங்க. அதனால் அந்த கல்லுப்பில் வந்து நிறைய அந்த பொருட்கள்லாம் இருக்கும். அதாவது ஒரு பொடி ஏதாவது மஞ்சத்தூளோ மிளகாத்தூளோ எடுத்துகிட்டு அதை அப்படியே வந்து அதோடு வந்து உள்ளே விட்டுறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு பொருளை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து கல்லுப்புக்குள்ளே எல்லாமே அது மிக்ஸ் ஆகி இருக்கும். அந்த மாதிரி செய்யாமல் ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறங்க. ஸ்பூன் போட்டு அந்த ஸ்பூன் மூலமாக உங்களுக்கு தேவையான கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது அந்த கல்லுப்பு எப்பொழுதும் வந்து சுத்தமாக இருக்கும். அதில் வேறு பொருட்கள் வந்து கலக்காமலும் இருக்கும். அந்த மாதிரி கலக்கும் பொழுது நம்ம வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இன்னொரு விஷயம், அந்த உப்பை எடுக்கும் பொழுது சிந்தாமல் சிதறாமல் நம்ம வந்து எடுக்கணும். அந்த உப்பு ஜாடி மேலே மூடியில் அந்த கீழே இருக்கிற ஏதாவது ட்ரேயில் அப்படியே அந்த கல்லுப்பு வந்து கொட்டி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம் வீட்டில் தரித்திரம் குடியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால் சிந்தாமல் நீங்கள் வந்து கல்லுப்பை வந்து எடுத்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்த வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் அந்த கல்லுப்பை ஒரு சின்ன ஜாரில் தனியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்திற்காக நம்ம வந்து இந்த சமையலறையில் இருந்தாலுமே சில பரிகாரங்கள் செஞ்சு தான் அந்த கல்லுப்பில் வந்து வைப்போம். இப்போ ஏதாவது காசு வச்சுருப்போம், வசம்பு வச்சுருப்போம், ஏதாவது ஒரு மூட்டை வச்சுருப்போம். அதுக்கு வந்து ஒரு பெரிய ஜாடியாக வாங்கி அடியில் வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் நிரப்பி வச்சுருங்க உப்பை. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துவதற்கு ஒரு சின்ன ஜாரில் அந்த உப்புலேருந்து எடுத்து எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணும் பொழுது அது வந்து உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை வந்து அதிகரிக்க செய்யும். ஏன்னா லக்ஷ்மி கடாட்சத்தையும் அந்த தெய்வ சக்தியையும் அதிகரிக்க செய்ய, பண வரவை அதிகரிக்க செய்ய நம்ம வந்து சில பரிகாரங்கள், சில பொருட்களை அந்த கல்லுப்பு ஜாடியில் வச்சுருப்போம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் நான்வெஜ்ஜு சமைக்க கறி தொட்டுட்டு அப்படியே அதுக்குள்ளே எடுக்கும் பொழுது அது வந்து ஒரு பலனளிக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் உங்கள் சமையலுக்கு தேவையான அந்த உப்பை வந்து கொஞ்சமாக சின்ன ஜாடியில் எடுத்து உங்கள் சமையலறை மேடையிலே கைக்கேற்ற தூரத்தில் வச்சு பயன்படுத்துங்க. எட்டி எடுக்கும்படி கல்லுப்பை மேலே வச்சு நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. அதே போல் அந்த பரிகாரம் செய்து வைத்திருந்த ஜாடியும் அசுத்தமாகாமல் இருக்கும். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரிலாம் கல்லுப்பில் எந்த தவறும் செய்யாமல் நீங்கள் வந்து வைத்திருந்தால் உங்கள் வீட்டில் என்றைக்குமே அந்த தன தானியங்களுக்கு எந்த விதமான பஞ்சமோ அந்த பிரச்சனையோ வந்து வராது. அனைத்தும் நிறைவாக உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருக்கும். அந்த அன்னபூர்ணி தாயும் உங்கள் வீட்டில் நிறைவாக இருப்பார்கள். மகாலட்சுமி தாயும் உங்கள் வீட்டில் என்றென்றும் வாசம் செய்யவும் அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் பெருகுவதற்கும் நிச்சயமாக இந்த கல்லுப்பு ஜாடியை இந்த மாதிரி பராமரித்து வைங்க. இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மியின் வாசம் வந்து அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் அந்த பண பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்தும் ஒழிந்து உங்கள் வீட்டில் எப்பொழுதும் செல்வ செழிப்போடு உங்கள் சகல ஐஸ்வர்யத்தோடு உங்கள் வீடு வந்து இருக்கும். அதனால் இந்த ஒரு சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து அதை கவனமாக பார்த்து செய்யுங்க. கண்டிப்பாக லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.